இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். தேவையான பொருள் பார்த்துடலாம். ஊற வச்ச பச்சை பட்டாணி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கேரட் பீன்ஸு, சோம்பு, பட்டை, ரெண்டு துண்டு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கல்பாசி. இப்போ நம்ம குக்கரை வச்சு நூறு கிராம் ஆயில் ஊற்றி பிரியாணி இலையெல்லாம் போட்டு, வெங்காயம் போட்டு, தக்காளி போட்டு, புதினா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குங்க. கேரட் பீன்ஸ் போட்டுக்குங்க. பச்சை பட்டாணி போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா, பிரியாணி மசாலா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும், கலரி விட்டுருங்க. கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ சாதத்தை இறக்கி வச்சாச்சு. சூடான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள்.